வீடியோ என்னன்னு பார்த்துடலாமா? இன்னைக்கான வீடியோ கொஞ்சம் கோவத்தோட தான் ஆரம்பிக்கிறேன், சரியா? ஏன் அப்படின்னா இப்போ டைம் வந்து ஒன்பதே கால், பதினோரு மணிக்கு இந்த அஞ்சு ப்ளவுஸும் நம்ம வந்து கொடுத்தாகணும். பத்தே முக்காலுக்குலாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் பதினோரு மணி வரையும் டைம் கேட்டிருக்கேன். இப்படி வந்து அர்ஜென்ட்டாக கொடுத்தா என்ன பண்ண? வேற யாரும் இல்லை, எங்கள் அண்ணி தான். ஏதோ டூர் போகிறோம் அப்படி இப்படின்றாங்க. டூர் போகிறது இப்போ லாஸ்ட் நேரத்தில் தான் தெரியுமான்னு தான் தெரிய மாட்டேங்குது. சரி, ஓகே. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு சாதா ப்ளவுஸையும் நாலாக மடித்து போட்டிருக்கேன். ஒன்று மேலே ஒன்று தான் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிடலாம். கீழே வந்து தையலுக்காக ஒன்றரை இன்ச் விட்டுட்டு கையோட சுற்றளவு, அதே மாதிரி கையோட உயரம் தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து எந்த இடத்துல தையல் வருமோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கணும், சரியா? இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அப்படியே கீழே டவுன் பண்ணி இந்த இடத்துல கொண்டு போய் இப்படி சேர்த்துருங்க, சரியா? இப்போ இந்த இடத்துல ஒரு அர்க்காட் பண்ணும், இங்கே ஒரு அர்க்காட் பண்ணும், இங்கே ஒரு அர்க்காட் பண்ணும். இப்போ ஃப்ரண்ட் குடையிறத மட்டும் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அதுல இருந்து இப்படி கொஞ்சமாக அப்படி ஒரு அரை இன்ச்சுக்கு இல்லைன்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு குடஞ்சா போதும். என்னன்னா நம்ம கட் பண்ணி தச்சு கொடுத்துடலாம், இதுக்கு டைமும் ஆகாது. இருந்தாலுமே இப்போ டைம் என்னாச்சு, ஒன்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம சாப்பிடணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு உட்காந்து இதெல்லாம் தைக்கணும், ஹெம்மிங் பண்ணணும், ஹூக் வைக்கணும், வேலை இருக்குல்ல. நம்ம வந்து கொடுத்தோன்னே கேட்கறது தான் கொஞ்சம் சங்கட்டமாகுது. இப்போ ஆல்ரெடி வந்து கொடுத்தவங்கெல்லாம் ஒரு ஒரு மாதம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொடுத்தவங்களோட ப்ளவுஸ்லாம் இருக்குது. இப்போ அதையும் நம்ம பார்க்கணும். இப்போ அவங்களுக்கு சும்மைக்கும் டைம் கொடுத்து என்ன சொல்கிறது, நாளைக்கு வாங்க இன்னைக்கு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்க முடியாது. அவங்களும் டென்ஷன் ஆகிடுவாங்க, என்னடா ஒரு மாதம் வரை நம்ம கொடுத்தோமே, ஆனால் இவ்வளோ நாள் போட்டாங்களேங்கிற மாதிரி தோணக்கூடாதுல்ல. அதனால தான் இப்படி அர்ஜென்ட்டாக கொண்டு வந்து லாஸ்ட் நேரத்தில் தரோம். இப்போ வேறு யாருன்னா நான் அப்படியே திருப்பி கொடுத்துருவேன், தைக்க டைம் இல்லைன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. கீழே வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் பீஸர் வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு அர்க்காட் பண்ணிக்கோங்க.
ஓகே, அதே மாதிரி ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் எந்த இடமோ அந்த இடத்துல ஒரு நாச் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ இந்த சிசர் வந்து நான் கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஜூபிட்டர் டென்னு, சைஸ் வந்து பத்து. இது வந்து கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணலாம். இது ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ்னா இதில் நாலு லேயர், இதில் நாலு, அதே மாதிரி அஞ்சு ப்ளவுஸ்லையுமே நாலு லேயர் இருக்குது. அப்போ இருபது துணி இருக்குது. அதை மடித்து போட்டு கட் பண்ணுறதுக்கு இதுதான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது கட் பண்ண மட்டும் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ பேப்பர் கட்டோ இல்லை கே கேன்வாஸ் வச்சு கட் பண்ணால் இந்த சிசர் யூஸ் பண்ணிக்குவேன். சரியா? ஃப்ரண்ட்டு குழி வந்து நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். ரெண்டு பீஸ் மட்டும் கட் கொடுங்க, நாலு பீஸையும் சேர்த்து கட் கொடுத்துட வேண்டாம். ஓகே ஓகே அதே மாதிரி எல்லா பீஸ்லேயுமே ஃப்ரண்ட் வந்து குழி வந்து கட் பண்ணிடுங்க. இதை வந்து அது கட் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். இந்த சிசர் நல்லா வெயிட்டாக இருக்குங்க. வெயிட்டாக இருக்கிறதுனால ஒரு சிங்கிள் பீஸ்க்கெலாம் போட்டு கட் பண்ண வேண்டாம். ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் இதை யூஸ் பண்ணுங்க. சரியா? இப்போ ஸ்லீவ்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணிடலாம். இது வந்து நேர் கட்டிங் தான், ஒன்றாவே போட்டு கட் பண்ணிடலாம். எப்படி மடித்து போடணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து கிளாத்தை நல்லா விரிச்சுட்டு அந்த கரை சைடு இருக்குல்ல, அது வந்து கீழ் சைடு இருக்கணும். இன்னொரு கரை சைடு வந்து மேல் சைடு இருக்கும். இப்போ வந்து இந்த கரை இல்லாத சைடும் இந்த கட் பண்ண சைடு வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்கணும். இப்போ நம்ம சைடு வந்து இப்படி ஓப்பன் இல்லாத பீஸாக கிடைக்கும். இது மாதிரி அஞ்சு ப்ளவுஸையும் நம்ம மடித்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து கீழே இடுப்புக்கு எவ்வளோ தையலுக்காக நம்ம விடணுமோ கீழே மடித்து அடிப்போம்ல, அதுக்கு ஒரு ஒன்னே கால் இன்ச் அளவுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா பீஸுமே இப்படி நம்ம கரெக்டாக மடித்து போட்டிருக்கோம். இது வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் இல்லாத மாதிரி இப்படி உள்ள நகர்த்தி போகாத அளவுக்கு மடித்து போட்டுக்குங்க. இதுக்கு மேலே ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த ஷோல்டர்லேருந்து கீழ் வரையும் என்ன அளவோ அதை நம்ம வந்து இழுக்கலாம் வேண்டாம், வச்சு மார்க் பண்ணிடுங்க. ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சரியா?
மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல தையலுக்கும் விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துல இப்படி ஸ்கேல் வைங்க. ஏன் அப்படின்னா உள்ளே இருக்கிற இப்போ அஞ்சு ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணுறதுனால உள்ளே இருக்கிற கிளாத் வந்து மடங்கிரும். சரி, அப்போ மேலே இருக்கிற கிளாத் கரெக்டாக அப்படி மடங்கி வந்துடும். உள்ளே இருக்கிற கிளாத் என்ன ஆகும் அப்படின்னா சுருக்கம் கொடுத்துருக்கோம், நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? நம்ம அப்படியே போட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், அவ்வளோதான். ஒரு பீஸ் வந்து கிளாத் பத்தாமல் நம்மளுக்கு போயிருக்கும். அதை கட் பண்ணி லாஸ்ட்டாக நம்ம கையில் எடுக்கும் போது தான் தெரியும். செக் பண்ணி பாருங்க எங்கேயும் மடங்கி இருக்காது. இப்படி கையில் இப்படி நீவி விட்டு பாருங்க. இங்கே மடக்கம் மடங்கி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் வந்து மேடா தெரியும். ஓகே, இப்போ இதில் மறுபடியும் நான் வந்து லைன் போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா கீழே லைன் போட்டது நம்மளுக்கு மேலே தெரியாது. அதனால கீழே என்ன அளவோ அதை மார்க் பண்ணிட்டு ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து விட்டுறேன். அடுத்து ப்ளவுஸோட ஹைட் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம மடக்கி போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஓகே, கரெக்டாக இருக்கு. ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து விட்டது. ஓகே, இப்போ கீழே வந்து தையலுக்கும் விட்டுருக்கோம், மேலேயும் விட்டுருக்கோம். அடுத்து இப்போ லைனிங் சாரி இந்த அளவு ப்ளவுஸ் அப்படி நாலாக மடித்து போட்டிருக்கேன், சுருக்கம் இல்லாமல் மடித்து போட்டாச்சு. ஓகே, இப்போ பின்கழுத்தோட இறக்கம் வந்து மார்க் பண்ணிட்டு அதை வந்து இந்த மேலே இருக்கிற கிளாத்தில் மார்க் பண்ண வேணாம், கீழே இருக்குல்ல இந்த பீஸை வந்து மார்க் பண்ணுங்க. ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து கழுத்தோட அகலம் ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து உள் சைடு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து ஷோல்டரோட ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நாலாக மடித்து போட்டிருக்கேன். இடுப்போட சுற்றளவு ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒரு இன்ச்சு இந்த டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு, அப்புறம் விடுறது ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ தையலுக்காக விடுற கிளாத்து. இப்போ இதுதான் வந்து கீழே இருக்கிற கிளாத்தோட அளவு. சரியா? இங்கே பாருங்க, கீழே இருக்கிற கிளாத்தோட அளவு. இங்கே விட்டுருக்கிறது இந்த இடம் மடக்கி அடிக்கிறதுக்காக ஒரு ஒன்னே கால் இன்ச் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ அந்த ரெடி அளவுல இருந்து இப்போ இது இருக்கிறது தையலுக்கான அளவு, இதுதான் ரெடி அளவு. இந்த ரெடி அளவுல இருந்து இந்த சைடு ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கிற வரையும் என்ன அளவு வருதோ மார்க் பண்ணுங்க. ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் அளவு வந்து எல்லாமே வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் அளவு. அப்போ இந்த இந்த இதை இப்படி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு பீஸ் நம்மளுக்கு கிடைச்சிரும். இதுல வந்து ஃப்ரண்ட் நெக்கோட இறக்கம் வந்து எவ்வளோ வருதோ மார்க் பண்ணிடுங்க. ப்ளஸ் தையலுக்கு வந்து மேலே வந்து மார்க் மார்க் பண்ணும் உள் சைடு. ஓகேவா? இங்கே எப்படி உள் சைடு மார்க் பண்ணமோ அதே மாதிரி நெக்குக்கும் இங்கே மார்க் பண்ணிட்டு மேலே ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையலுக்கு விட்டுருங்க. அப்புறம் இந்த இந்த அளவுல இருந்து ரெடி அளவுல இருந்து இந்த டாட் சாரி இந்த டாட்டுக்கும் கீழே பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் எந்த இடமோ அங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க. ப்ளஸ் வந்து ஒரு இன்ச் நான் விடுறேன். நீங்கள் முக்கால் இன்ச் விட்டால் கூட ஓகே தான், கரெக்டாக இருக்கும். நான் ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுக்கிறேன். இங்கே டாட் பிடிக்கணும், பட்டி ஜாயின் பண்ணணும், அதுக்கெல்லாம் சேர்த்து. அடுத்து இந்த இடத்துல பட்டி வந்து எனக்கு இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க, தெரியுதா? இந்த இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்க, மார்க் பண்ணிருங்க. ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து கீழே மார்க் பண்ணுங்க. மேலே மார்க் பண்ணீங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணிடுவோம். அப்போ தையல் போடும்போது இன்னும் மேலே ஏறிடும். இங்கே கீழ் சைடு மார்க் பண்ணணும், இங்கே மேல் சைடு மார்க் பண்ணணும். ஓகேவா? இப்போ இங்கே ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா இது கொக்கி பட்டி, அதனால உள்ள ஒரு கால் இன்ச் வந்து மைனஸ் ஆயிருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் ஒன்று மார்க் பண்ணிருங்க. ஓகே, அடுத்து வந்து இந்த ஃப்ரண்ட் சென்டர் டாட்டோட இறக்கம், அதுக்கு வந்து ஷோல்டர்லேருந்து இந்த டாட்டோட எண்டு வரையும் இப்படி இந்த தையலுக்கு விட்டுருக்கோம்ல அதுல இருந்து அளவெடுங்க. அது இந்த இடத்துல கை வச்சுட்டு மீதி பேலன்ஸ் இருக்கிற அந்த டாட்டோட எண்டு வரையும் மார்க் பண்ணிடுங்க. ப்ளஸ் தையலுக்கும் சேர்த்து விட்டாச்சு. இப்போ டாட்டோட அகலம் எவ்வளோ வேணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியலை, அதையும் அளவெடுத்து பாருங்க. இந்த இடம் வருது. ஓகேவா? அடுத்து இந்த டாட்டோட அளவு வந்து என்ன அளவோ அதையும் மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இருந்து இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து கீழே தையலுக்கும் விட்டுருக்கோம்ல, அதுல வந்து இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்து இங்க வந்து நெக் வந்து கட் பண்றதுக்காக இங்க ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறோம். அதே மாதிரி ஆம்கோல் கிட்டேயும் இப்படி டைட்டா ஒரு லைன் கொடுத்து மேலே மார்க் பண்ணதுல நீங்க லைன் போடுங்க. சரியா? இப்போ இந்த ரெடி அளவுல இருந்து இந்த தையலுக்கும் விட்டுருக்கோம்ல, சாரி அந்த டாட்டுக்காக விட்டுருக்கோம்ல, அதுல வந்து லைன் போடுங்க. இந்த அளவுல இருந்து விட வேணாம். தைய இந்த டாட்டுக்கும் சேர்த்து ஒரு இன்ச் விட்டோம்ல, அந்த டாட்டுக்கு ஒரு இன்ச் விட்டோம்ல, அதுல லைன் போடுங்க ஸ்ட்ரைட்டா. மீதி விடுறது எல்லாமே தையலுக்கான அளவு, ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ தையலுக்காக நம்ம விடுற அளவு. இப்போ இதுல வந்து நெக் வரைஞ்சிக்கிங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சாச்சு. இப்போ ஆம் ஹோலோட கர்வ் வந்து நம்ம வரைகிறோம். இப்போ வரைஞ்சிட்டேன். கரெக்டாக இருக்கா என்னன்னு நம்ம இன்னொரு டைம் செக் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக் வந்து இந்த ரெடி அளவுல இருந்து வச்சு பாருங்க, கரெக்டாக இருக்கு. அதே மாதிரி ஆம்ஹோலோட அளவும் வந்து செக் பண்ணி பாருங்க. இங்கே வச்சு செக் பண்ணி பாருங்க, அதிகமாக இருக்கு.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓகே, இன்னும் கொஞ்சம் ஆம்ஹோல் இறக்கத்தை கம்மி பண்ணணும். ஓகே, என்ன பண்ணலாம் அப்படின்னா மேலே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் போட்டு இதில் வந்து ஆம்ஹோல் கர்வ் வந்து வரைங்க. ஃபஸ்ட்டு வரைஞ்சது வேண்டாம், நெக்ஸ்ட்டு வரைஞ்சதில் ஆம்ஹோல் செக் பண்ணி பாருங்க. இப்போ இங்கே தையல் போட்டுருவோம். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல தையல் வரும். அதனால் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு இப்படி வச்சு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வருது. ஓகே, இப்போ வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
முருகன் கோயில் அதுதான் கொடுப்பாங்க. அதுதான் கொடுப்பாங்க.
நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு அர்க்காத், எதுக்காகனா கீழே நம்ம எவ்வளோ மடித்து வைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் இந்த இடத்துல ஒரு அர்க்கட் பண்ணிக்கிங்க, இங்கே ஒரு அர்க்கட் பண்ணிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி இங்கே ஷோல்டர் கிட்ட ஒரு அர்க்கட். ஓகேவா? இப்போ இந்த ஃப்ரண்ட்டு பீஸை மட்டும் எடுத்து இப்படி கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுருங்க. ஃப்ரண்ட்டு குடஞ்சி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச் அளவுக்கு, ரொம்ப குடைய வேண்டாம், ஒரு கால் இன்ச் அளவுக்கு இப்படி குடஞ்சி கட் பண்ணிடுங்க. ஓகே, இவ்வளோ குடஞ்சி கட் பண்ணால் போதும். அடுத்து ஃப்ரண்ட்டு நெக் வந்து கட் பண்ணிடலாம். இதெல்லாம் ஓப்பன் பண்ணிடுங்க, இப்படி கட் கொடுத்துருங்க. இப்போ ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக கட் பண்ணும்போது இது மாதிரி நம்ம கட் பண்ண தேவையில்லை. இது ஒன்றா போட்டு கட் பண்ணும்போது இது மாதிரி கட் கொடுக்குற மாதிரி தான் வரும். சரியா? ஓகே, இப்போ பேக் நெக் ஓகே, இந்த இடத்துல ஒரு கட் பண்ணிடுங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸும் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸ்லீவ் முடிஞ்சிருச்சு, ஃப்ரண்ட் பீஸ் முடிஞ்சிருச்சு. இது வந்து கொக்கி பட்டி வி பட்டிக்கு இந்த கிளாத் வந்து எடுத்து வச்சிருங்க, இந்த நெக்குக்கு கட் பண்ண பீஸை. அடுத்து இப்போ இந்த இந்த பீஸ்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து இது வந்து நம்ம பட்டி பீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து பட்டி பீஸ்க்கு போதும். ஓகே, இதெல்லாம் பட்டி பீஸ்க்கு எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த கிளாத் இருக்குல்ல, இந்த ஆம் ஹோல் கிட்ட கட் பண்ண கிளாத்து, இது வந்து நம்ம நெக்குக்கோ இல்லை பட்டிக்கு உள்ளே வைக்கவோ எதுக்காக இருந்தாலும் இந்த பீஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டிக்கு உள்ளே வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். அதனால இதை அப்படி கட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா பட்டி கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இந்த கிளாத்தில் வந்து நம்ம கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணிடலாம். ஒரு பீஸில் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பீஸ் இருக்குல்ல, ஸ்லீவ்லாம் கட் பண்ண பீஸு, இதில் வந்து கிராஸாக கட் பண்ணணும், டைட்டாக கட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த இடத்துல அப்படி கிராஸாக கட் கொடுங்க. ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு அகலம் இருந்தால் பார்த்து அது மாதிரி பார்த்துக்கணும். ஒரு இன்ச் ஒன்னே கால் இன்ச் அளவுக்கு இருந்தால் போதுமானது. ஓகே, இப்போ இது வந்து கழுத்து கிராஸ் பீஸ் கொடுக்க யூஸ் ஆகும். ஓகே, அவ்வளோதாங்க. டாடா பாபாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.